சேமிப்பாளர் இளையராஜாவோட மகளும் பாடகியுமான பவதாரணி இறந்து போயிருக்காங்க பவதாரணிக்கு வயசு நாற்பத்தி ஏழு புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த அவங்க சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்ததா சொல்லப்படுது பவதாரணியோட மறைவு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு புற்றுநோய்க்காக இலங்கையில சிகிச்சை எடுத்து வந்த நிலையில திடீர்னு இறந்து போயிருக்காங்க பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு அப்படிங்கிற பாட்ட பாடி மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு பாட்டுக்காக தேசிய விருதை கூட அவங்க வாங்கியிருக்காங்க இவங்க ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அதாவது இன்னைக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு அவங்க இறந்து போனதா சொல்லப்படுது புற்றுநோய்க்காக ஆயுர்வேத சிகிச்சை பெற இளைஞர் போனவங்க சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிருக்காங்க அவங்களோட தந்தை இளையராஜா சகோதரர்கள் கார்த்திக் ராஜா மற்றும் யுவன் ராஜா ஆகியோரது இசைகளில் பாடியிருக்காங்க இவங்க இளையராஜா இசையமைத்த ராசையா அப்படிங்கிற படத்து மூலமாக தான் பாடகிய அறிமுகமானாங்க இவங்களோட குரலில் பல பாடல்கள் ஹிட் அடிச்சிருந்தாலும் பாரதி படத்தில் வரும் மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்கும் ராமன் அப்துல்லா படத்தில் இடம்பெற்றுள்ள என் வீட்டு சென்னல் வழி அப்படிங்கிற பாடலுக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அதே மாதிரி அழகி படத்தில் வர பாட்டு ஒளியிலே தெரிவது தேவதையா அந்த ஒரு பாடல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாடல் அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ இந்த ஒரு தகவல் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு இவங்களோட மரணம் வந்து யோசிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும் எது எப்படியோ அவங்களோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம் நன்றி